ஸோ நீங்கள் என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணாலுமே உங்களோட பிஸ்னஸ் நேம் வந்து ஆன்லைனில் இல்லாட்டி நீங்கள் வந்து உங்களோட லீட் ஜென்ரேஷனும் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரியான சர்வீசஸ் பண்ணுறீங்க, இல்லை உங்களோட ப்ராடக்டை வந்து ஸோ எந்த இடத்துல ரீச் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் இருப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பிராண்டோ இல்லை உங்களோட கம்பெனி நேமோ கூகுளில் சர்ச் பண்ணும்போது விசிபிளாக இருந்தால் மட்டும்தான் ஒரு ஆடியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஓகே இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நம்ம இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து கூகுளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்டடான ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பீப்புள்ஸ் வந்து உங்களோட பிஸ்னஸ் நேமை தான் கூகுளில் சர்ச் பண்ணுவாங்க. ஸோ அப்படி சர்ச் பண்ணும்போது உங்களுக்கோட கூகுளில் வந்து உங்கள் பிஸ்னஸ் நேமோ இல்லை உங்களோட காண்டாக்ட் அட்ரஸோ இல்லாமல் இருந்துச்சுன்னா ஸோ ஆடியன்ஸ்க்கு வந்து உங்கள் கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் வந்து இருக்காது. ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் க்ரியேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கூகுள் my business profile அப்படிங்கிறத க்ரியேட் பண்ணுங்கள். இந்த கூகுள் my business profile எதுக்கு அப்படின்னா உங்கள் கம்பெனி நேமோ இல்லை உங்களோட பிஸ்னஸ் நேம் எதுனாலும் ஆட் பண்ணாலும் உங்களோட கூகுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கம்பெனி நேமை என்ட்ரி பண்ணோடனையும் ஜஸ்ட்டு உங்களுக்கு யூசருக்கு வந்து ஈஸியாகவே காமிக்கும். ஸோ உங்களோட கம்பெனி நேம் என்ன, உங்கள் கம்பெனியில் வந்து என்னென்ன ப்ராடக்ட்டு இல்லை என்னென்ன சர்வீசஸ் பண்ணுறீங்கிற லிஸ்ட்டு பார்த்துக்கிடுவாங்க. உங்கள் கம்பெனியோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் என்ன, உங்களோட கம்பெனியோட காண்டாக்ட் நேம் என்ன, ஸோ உங்களோட கம்பெனிக்கோட இமெயில் ஐடி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூகுளில் ஈஸியாகவே ஷோ பண்ணி காமிச்சிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா கூகுள் my business profile அப்படிங்கிறத க்ரியேட் பண்ணணும். இது எதுக்குன்னா யூசர்ஸ் வந்து உங்களோட பிஸ்னஸை வந்து ஈஸியாகவே ஐடென்டிஃபை பண்ணி ஈஸியாக காண்டாக்ட் பண்ணுவாங்க. அது மூலமாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ காண்டாக்ட் பண்ணி ஜஸ்ட்டு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு ஆர்டரே வந்து ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் க்ரியேட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா கூகுள் my business profile அப்படிங்கிறத க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ இது எப்படி க்ரியேட் பண்ணணும், இல்லை வந்து நான் கூகுள் my business profile வந்து எனக்கு எப்படி க்ரியேட் பண்ணுறதுனே தெரியாது, ஸோ இதுக்கு ஏதாவது நீங்கள் வந்து ஹெல்ப்ஃபுல் பண்ணுங்கள் அப்படின்னா கூட ஸோ நாங்கள் வந்து கூகுள் my business profile வந்து க்ரியேட் பண்ணுறோம். இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடய கம்பெனி நேம் ஐசாப்ட்ரிக்ஸ். ஸோ ஐசாப்ட்ரிக்ஸுங்கிறத கூகுளில் வந்து ஒரு கஸ்டமர் சர்ச் பண்ணுறாங்க. சர்ச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்பெனியோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை வந்து யூஸருக்கு வந்து ஈஸியாகவே காமிக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம company address, contact number, so working hours, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன ப்ராடக்ட் என்னென்ன வந்து நம்ம வந்து கம்பெனியில் இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளிக்லேயே பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே கஸ்டமர் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கிடுவாங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீட் ஜென்ரேஷன் வந்து ஸோ வித்தவுட் பேமெண்ட் ஆர்கானிக்காகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீட் ஜென்ரேஷன் ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ கூகுள் my business ப்ரொஃபைலை நீங்கள் ஆப்டிமைஸ் பண்ணுறது மூலமாக உங்களோட கஸ்டமரை ஈஸியாகவே டார்கெட் பண்ண முடியும். ஸோ உங்களோட கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எந்த லொக்கேஷனில் வேணால் இருக்கலாம். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உங்களோட அட்ரஸ் இருக்கக்கூடிய நியரஸ்ட் லொக்கேஷனில் தான் பார்த்தீங்கன்னா உங்களோட கஸ்டமரை வந்து ஈஸியாகவே டார்கெட் பண்ண முடியும். அவங்க வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து உங்களோட சர்வீசஸ் என்னென்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை ஈஸியாக கூகுளில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கூகுள் my business profile வந்து வேணும்னா ஸோ கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎம்பி ப்ரொஃபைல் வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு என்னென்ன சர்வீசஸ் வேணும், எப்படி வந்து கஸ்டமரை வந்து ரீச் பண்ணணும், அந்த மாதிரி ஐடியா பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நாங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம்.